நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி பார்க்குற பல வகை பாம்புகளை பற்றி சொல்ல போகிறேன், கேட்டுக்குங்க. இது நம்ம உயிரை மட்டும் இல்லைங்க, மற்றவங்க உயிரையும் பாதுகாக்க உதவும்.
பாம்புன்னா படையே நடுங்குன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதாங்க. ஏன்னா பாம்புக்கு அந்த ரவுடி, பிரதமர், பெரிய ஆள், சின்ன ஆள் இதெல்லாம் தெரியாது. யாரு தொட்டாலும் கடிச்சிரும்.
கடிச்சு போச்சுன்னா நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்லைங்க.
அதனால் பாம்புனா பயப்படுவாங்க, இதுதான் உண்மை. இப்போ பொதுவாக நல்ல பாம்பை எடுத்துக்குவோம்.
நல்ல பாம்பை அடித்து விட்டுட்டா அது கரம் வச்சு அடித்தவங்களை தேடி மறுபடியும் கடிக்குன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது முற்றிலும் பொய்யுங்க. எந்த பாம்புக்குமே ஞாபக சக்தின்னு ஒன்று இல்லை.
அடிபட்ட பாம்பு உயிருக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சி தான் உயிரை காப்பாற்றிக்குமே தவிர
எந்த பாம்புமே அடித்தவங்களை தேடி வந்து கடிக்காது.
பிள்ளைங்களுக்கு பெரியவங்க இது மாதிரி மூட நம்பிக்கையை திணிக்காதீங்க. அதுவே பிள்ளைங்களுக்கு வந்து அறிவை குறைச்சிரும். அப்புறம் சார பாம்பும் நல்ல பாம்பும் இணையும், ஒன்னோட ஒன்று இணையும் சொல்லுவாங்க. அது முற்றிலும் பொய்யுங்க.
எந்த பாம்பாக இருந்தாலும் அதே இனத்தில் தான் இணையுமே தவிர மற்ற இனத்து பாம்போட கண்டிப்பாக இணையாது. பெரியவங்க சொல்லுவாங்க, சாரப்பாம்பும் நல்ல பாம்பும் இணையுன்னு. கண்டிப்பாக அது இணையாது. அதோட இனத்தில் தான் இணையுமே தவிர மற்ற வகை பாம்போட இணையாது.
இதையும் குழந்தைகிட்ட வந்து சொல்லுங்க. ஏன்னா எல்லா பிள்ளைங்களும் பெரும்பாலும் சார பாம்பும் நல்ல பாம்பும் இணையும், சார பாம்பும் நல்ல பாம்பும் இணையும் தான் பேசிக்கிறாங்க. அது முற்றிலும் தவறு. சார பாம்பும் சார பாம்பும் தான் இணையும். சார பாம்புலேயே ஆண் பாம்பு இருக்குது, பெண் பாம்பு இருக்குது, ரெண்டுமே இணையும். அதுபோல் நல்ல பாம்புல பெண் பாம்பு இருக்குது, ஆண் பாம்பு இருக்குது, அதுதான் இணையும். எந்த பாம்பாக இருந்தாலும் அதன் வகையில் உள்ள ஆண் பாம்பு பெண் பாம்பு இவைகளோட தான் அது இணையும். இதுதான் உண்மை. அடுத்து விஷம் உள்ள பாம்பை பற்றி தெரிஞ்சுக்கங்க. விஷம் உள்ள பாம்பு நல்ல பாம்பு விரியன் வகையில்
கட்டு விரியன், கண்ணாடி விரியன், சமுக்கால விரியன், மணல் விரியன், கோதுமை விரியன், இப்படி ஊருக்கு ஒரு பேரை சொல்லி அடையாளமாக வச்சு அழைப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப கொடியமான விஷப்பாம்புங்க.
அதுக்கடுத்து
நழுவ, சுருட்டை, வெள்ளாச்சி, இந்த பாம்பும் ரொம்ப கொடிய விஷம் உள்ளதுங்க.
இந்த சுருட்டை பாம்பு வந்து சின்னதாக தான் இருக்கும். எங்கேயாவது செவுத்து ஓரம், எங்கெங்கே ஈரம் இருக்கோ அந்த கதவு ஓரம், செவுத்து ஓரம், அந்த கல் அடுக்கி வச்சுருந்தாங்கன்னா அது ஓரமாக சின்னதாக தான் இருக்கும் பாம்பு. ஆனால் கடிச்சா உடனே செத்து போயிடுவோம். அவ்வளோ கொடிய விஷம் அந்த பாம்புலாம்.
அதுபோல் நழுவ அப்படிதான். அந்த பாம்பை பார்த்தாலே இதெல்லாம் பாம்பாக தான் நினைப்போம். சின்னதாக இருக்கும், அது போகிறதே தெரியாமல் நழுவி நழுவி போகிற மாதிரி இருக்கும். இப்போ விஷம் இல்லாத பாம்பை பற்றி பார்ப்போம். சார பாம்பு கடிச்சா விஷம் கிடையாது. ஆனால் அதை பார்த்தா பயமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப பெருசாக இருக்கும்,
மொத்தமாகவும் இருக்கும். அதனால தான் அந்த பாம்பை பார்த்தா பயம் வருது. அடுத்து விஷம் இல்லாத பாம்புகள் பல வகை சொல்ல போகிறேன், கேட்டுக்குங்க. கொம்பரி மூக்கன், அந்த பாம்பு பார்க்க நீளமாக இருக்கும், ஒல்லியாக இருக்கும். பச்சை பாம்பு, பச்சை பாம்பு அதே மாதிரி நீளமாக இருக்கும், ஒல்லியாக இருக்கும். பச்சை இலை எங்கே இருக்குதோ அங்கே எல்லாம் அது இருக்கும்.
அப்போ கைலாங்குட்டின்னு ஒரு பாம்பு சொல்லுவாங்க. அதுக்கு ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேர் வச்சுப்பாங்க. மக்கள் நடமாட்டம் உள்ள இடத்துலயே அந்த பாம்பு கைலாங்குட்டின்ற பாம்பு நடமாடின்னு இருக்கும்.
இந்த பாம்புங்களை மாரியத்தா பாம்பு, ஊர் பாம்பு, கைலாங்குட்டி இப்படி ஊருக்கு ஒரு பேரை சொல்லி அழைப்பாங்கங்க.
இந்த பாம்புலாம் கடிச்சா விஷம் கிடையாதுங்க. தைரியமாக நம்ம அந்த பாம்பை நோக்கி போகலாம். அதுக்காக வேணுமே குழந்தைங்கள்லாம் இப்போ பாம்பு கிட்ட விட்டுறாதீங்க. அதுபோல் அந்த பாம்பு கடிச்சிட்டா கூட விஷம் தான் இல்லையேன்னு விட்டுறக்கூடாது. ஒரு எலி கடிச்சா பூனை கடிச்சா டாக்டர்கிட்ட போய் ஊசி போட்டுக்கிறல்ல, அதுபோல் அந்த பாம்பு கடிச்சால் கூட ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு தடுப்பூசி போட்டே ஆகணும். இதுதான் உண்மை.
பாம்பு கடிச்சு போச்சுன்னா கடிப்பட்டவங்களை பயப்படாமல் பார்த்துக்கணும். அவங்கள ஓட வைக்கக்கூடாது. அவங்களுக்கு மூச்சு இறைக்கிற மாதிரி எந்த வேலையும் செய்ய விடக்கூடாது. அவங்கள நாம் தான் உடனே ஏதாவது வாகனத்தில் கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இல்லைன்னா 4 பேரை வச்சு கட்டிலில் படுக்க வச்சு தூக்கிக்கிட்டு போகணும். பாம்பு கடிப்பட்டவங்கள நடக்க வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகக்கூடாதுங்க. இது முக்கியம். நீங்கள் யாருக்காவது உதவி செய்கிறதா இருந்தால் இதை கடைப்பிடிச்சி உதவி செய்யுங்க. நன்றி.